வணக்கம் டீச்சர்ஸ், இது முதுகலை தமிழாசிரியர்களுக்கான புதிய பாடத்திட்டத்தின்படி அலகு ஒன்பதில் நாட்டுப்புறவியல் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இது இரண்டாவது பதிவு கொடுக்க போகிறோம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸில் கொடுங்க, உங்கள் தோழர் தோழியர்களுக்கு அனுப்புங்க. ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய வெற்றி பயணத்தில் நாங்களும் உடன் இருப்போம். வாங்க பதிவுக்கு போகலாம். வினாவிடை குறிப்புகளாக உங்களுக்கு இங்கே நாங்கள் கொடுக்கிறோம், பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், நம்ம நாட்டுப்புறவியல் ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. இயற்கையோடு இயைந்து வாழும் ஒரு சமூகத்தோட ஒட்டுமொத்தமான உணர்ச்சிகளை பிரதிபலிப்பது நாட்டுப்புற இயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பழங்கால மக்கள் வந்து அவங்க என்ன நாட்டுப்புற ஆடல்கள், அவர்களுடைய ஆடல்கள், அவர்கள் நடத்திய கூத்துகள், அதே மாதிரி விளையாடல்கள், கதைகள், கதை பாடல்கள், விடுகதைகள், பழமொழிகள், இவற்றின் வாயிலாக நாட்டுப்புற மக்களின் சிந்தனைகளை, உணர்ச்சிகளை பிரதிபலிப்பது தான் அப்படின்னு நம்ம படித்தோம். இது பாருங்கள், இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு அதனுடைய முதல் பதிவினுடைய தொடர்ச்சி. நாட்டுப்புற இலக்கியம் என்பது உயிரோடு உள்ள புதை வடிவம் அப்படின்னு சொன்னவர் சார்லஸ் பிரான்சிஸ் போர்ட்டர். நாட்டுப்புற பாடலை ஏட்டில் எழுதா கவிதைன்னு சொல்லலாம். நாட்டுப்புற பாடலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள் அப்படின்னா ஏட்டில் எழுதா கவிதைன்னு சொல்லலாம். மலை அருவி, காட்டுப்பூக்கள், வனமலர், காற்றிலே மிதந்த கவிதை, இப்படி எல்லாமே நம்ம சொல்லலாம். வனமலர் அப்படிங்கிறது வந்து இந்த குழந்தைகள் பாடும் பாடல்கள், குழந்தைகளுக்கு பாடும் பாடல்கள், நாட்டுப்புற பாடலின் வகைகள் இருக்கு இல்லைங்களா, அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு பாடலில் கொணர்வது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து வனமலர் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ணுடன் பாடப்படாத நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் சிறகில்லா பறவைகள் என்று சொன்னவர் சத்யார்த்தி. அதனால் பண்ணத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டுப்புற இயலுக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா பண்ணத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டுள்ள சொல். நாட்டுப்புற இயல் அப்போவே இருந்திருக்குது அப்படிங்கிறத தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் தன்னுடைய நூற்பாவின் வாயிலாக சொல்லியிருக்கார். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். பாட்டிடை கலந்த பொருளாகி பாட்டின் இயல பண்ணத்தி இயல்பே அப்படிங்கிற ஒரு இரண்டு வரிகளை இரண்டு வரிகளில் சொல்லப்பட்ட ஒரு நூற்பா. அதில் பண்ணத்தி அப்படிங்கிற சொல் வந்து வந்திருக்கிறதுனால அப்போவே வந்து நாட்டுப்புற பாடல்கள் வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் தொல்காப்பிய நூல்களின் வாயிலாக நம்ம அறிவு அறிய வரும் கருத்து. அதனால தான் வந்து பண்ணத்தி அப்படின்னா பண்ணை விரும்புவது, பாடலை விரும்புவது, இசையை விரும்புவது அப்படிங்கிற பொருளோடு அமைந்துள்ளது. மரியா லீச் நாட்டுப்புற பாடல்களை ஐந்து வகையாக வகைப்படுத்துகிறார். பாருங்க, இது அவர் வந்து ஐந்து வகையாக வகைப்படுத்துகிறார் மரியா லீச் நாட்டுப்புற பாடல்களை. பௌரா அப்படிங்கிறவர் வந்து இதெல்லாமே நாட்டுப்புற பாடல்களை ஆறு ஆராய்ச்சி செய்தவர்கள் ஆறு வகையாக வகைப்படுத்துகிறார். கீமத் பீகாக்குங்கிறவர் வந்து இருபது வகையாக நாட்டுப்புற பாடல்களை வகைப்படுத்துகிறார். கீவ ஜெகநாதன் இருபத்தொம்போது வகையாக, மு அருணாச்சலம் பனிரெண்டு வகையாக, அன்னகாமு பதினாலு வகையாக நாட்டுப்புற பாடல்களை வகைப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி மா வரதராஜன், பேத்தூரன், வானமாமலை போன்றோர் பத்து வகையாக, சண்முக சுந்தரம் ஒம்பது வகையாக, சக்திவேல் எட்டு வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. இங்கே பாருங்கள், குறிப்பால் பொருளை உணர்த்தும் வகை குறிப்பு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக ஏதாவது ஒரு செய்தியை இயற்கையோடு இயைந்த கருத்துக்களை பாடல் வாயிலாக கொடுப்பது அப்படிங்கிறது தான். இந்தியாவில் முதன் முதலில் நாட்டுப்புற ஆய்வில் ஈடுபட்டவர் வந்து ஜி ஹெச் லெய்டனர். ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இதெல்லாமே. காஷ்மீர் மாநிலத்தில் தமிழ் நாட்டுப்புற பாடல்களை முதன் முதலில் மு அருணாச்சலம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் காற்றில் மிதந்த கவிதை அப்படிங்கிற தலைப்பில் வெளியிட்டிருக்காரு. அதே மாதிரி நா வானமாமலை நாட்டுப்புறவியலை தமிழகத்தில் தனி ஒரு துறையாக வளர்த்தவர். கொஸ்டின்ஸ்லாம் திருப்பி ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் இது எல்லாமே. அதாவது நாட்டுப்புறவியலை தமிழகத்தில் தனி ஒரு துறையாக வளர்த்தெடுத்தவர் வந்து நா வானமாமலை. தாய்மை உலகிற்கு வழங்கிய முதல் இலக்கிய பரிசுதான் தாலாட்டு. இதுவும் நாட்டுப்புற பாடல்கள் வாயிலாக சேரும். மலையாளத்தில் வந்து தாராட்டுன்னு சொல்லுவாங்க, தெலுங்கில் ஊஞ்சோதி, கன்னடத்தில் ஜோருல அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டுப்புற பாடல் வகையோடு சேர்ந்தது தான் தாலாட்டு பாடலும். அது உங்களுக்கு இருக்குது. தாயும் சேயும் என்ற உறவு பிணைப்பிலே பிறந்த இயற்கை கலைதான் தாலாட்டு என்று கூறியவர் தமிழண்ணல். தமிழ் மொழியில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். ஈரோடு தமிழன்பன் எழுதிய நூல் கீழடியில் தாலாட்டுங்கிறது. பரிபாடலில் தாலாட்டு என்ற சொல்லாட்சி காணப்படுகிறது. பெரியாழ்வாரை தொடர்ந்து குலசேகராழ்வார் ராமனை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடியிருக்காருப்பா. முதன் முதலில் தாலாட்டு பாடினவர் பெரியாழ்வார்னு சொன்னோம் இல்லையா? இப்போ பெருங்கதை, சூளாமணி இதெல்லாம் வந்து தாலாட்டிற்கு வந்து ஒளுறுத்தல் என்ற சொல்லாட்சி காணப்படுகிறது. இந்த பெருங்கதை, சூளாமணி அப்படிங்கிற நூல்கள் எல்லாம் தாலாட்டிற்கு வந்து ஒளுறுத்தல் என்ற சொல்லாட்சி காணப்படுகிறது. அது ஒளுறுத்தல் அப்படின்னா தாலாட்டுன்னு அர்த்தம். பிரபுலிங்க லீலை அப்படிங்கிற நூலில் வந்து சீராட்டுதல் என்ற சொல்லாட்சி காணப்படுகிறது. தாலாட்டிற்கான பண் நீலாம்பரின்னு சொல்லுவாங்க. ஓங்கி குரல் எடுத்து பாடுவது. அதே மாதிரி தொழில் பாடல்களை ஏழேலங்கடி பாட்டு, தில்லாலங்கடி பாட்டு, தெம்மாங்கு பாட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இயற்கையிடமும் மரணத்திற்கு பின்னரும் நிலை நிலையில்லாத நிலையற்ற மனிதன் கொண்ட அச்சமே வழிபாட்டிற்கு நிலையாமை அப்படிங்கிறது ஒன்று மனிதனுடைய வாழ்வில் உள்ளது. அது மனிதன் கொண்ட அச்சமே வழிபாட்டிற்கு அடிப்படை காரணம்னு சொன்னவர் சிக்மண்ட் பிராய்ட்.
டாக்டர் ஆறு அழகப்பன் வந்து ஆறு நூல்கள் எழுதியிருக்கார். நாட்டுப்புற பாடல் ஒரு திறனாய்வு அப்படிங்கிற நூலில் எவற்றையெல்லாம் பற்றி எழுதியிருக்காருன்னா குழந்தை பற்றி, பக்தி, தொழில், கொண்டாட்டம், உணர்ச்சி, ஒப்பாரி, பண்மலர் பற்றியெல்லாம் வந்து எழுதியிருக்காரு. மு வரதராஜன் பத்து நூல்கள் எழுதியிருக்காரு. பே தூரன் பத்து நூல்கள், அதாவது வந்து மாட்டுக்காரன், ஆட்காட்டி, ஏலேலோ, மலை, கஞ்சியை பற்றி, கொடும்பாவி, உழவு, குளவை, கேலி, கும்மி இவற்றையெல்லாம் பற்றி நூல்கள் எழுதியிருக்காரு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பகுதி, குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய குறிப்புகளை உங்களுக்கு கொடுக்க வேண்டும். அடுத்த பதிவில் மூன்றாவது பார்ட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. எங்களுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.